அருணாச்சலுக்கு அருகே உலகின் மிகப்பெரிய அணை கட்டுமானத்தை தொடங்கிய சீனா. திபெத்தில் இந்திய எல்லையான அருணாச்சல பிரதேசத்துக்கு அருகே பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா கட்டும் உலகின் மிகப்பெரிய அணையின் கட்டுமான பணிகள் சனிக்கிழமை தொடங்கப்பட்டன. கட்டுமான பணிகள் தொடக்கமாக நைஜிங் நகரில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் சீன பிரதமர் லீ கியாங் கலந்து கொண்டார். இந்த அணை திட்டம் கடந்த டிசம்பர் மாதம் அங்கீகரிக்கப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த அணையின் அளவு சீனா மற்றும் மூன்று பெரிய பள்ளத்தாக்குகள் அணைகளை விடவும் பெரியதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி டாலர், அதாவது இந்திய மதிப்பில் பதினாலு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி மதிப்பிலான இந்த மாபெரும் அணை திட்டமானது ஐந்து அடுக்குகள் நீர்மின் நிலையங்களுடன் அமைய உள்ளது. இவை ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான கிலோவாட் மின்சக்தியை உற்பத்தி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சுமார் முப்பது கோடி மக்களின் வருடாந்திர மின் தேவையை பூர்த்தி செய்யும் திறன் கொண்டது. திபெத்தில் உருவாகி அருணாச்சல பிரதேசம் வாயிலாக இந்தியாவை அடைகிறது பிரம்மபுத்திரா நதி. இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களில் பாய்ந்து பின்னர் வங்கதேசத்தில் புகுந்து இறுதியாக வங்கக்கடலில் கலக்கிறது. சீனாவின் இந்த புதிய அணை திட்டத்தால் இந்தியா மற்றும் வங்கதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படலாம் என்றும், அவசர காலங்களில் சீனா அதிக அளவில் நீரை வெளியேற்றினால் வடகிழக்கு மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. ஏனெனில் பிரம்மபுத்திரா நதியின் கிளை நதிகள் வடகிழக்கு மாநிலங்களில் எங்கும் பாய்ந்தோடுகின்றன. புதிய அணை கட்டப்படும் இடம் நிலநடுக்க அபாயம் உள்ள புவியியல் தட்டு எல்லையில் அமைந்துள்ளது. எனினும் அணை பாதுகாப்பானது என்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சீனா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விரிவான புவியியல் ஆய்வுகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மூலம் இந்த திட்டத்துக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்தியாவின் அருணாச்சல பிரதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டி வருகிறது. எல்லையோர நதிகள் தொடர்பான பிரச்சினைகளை விவாதிக்க இந்தியா சீனா இடையே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிபுணர் அளவிலான அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் கீழ் வெள்ள காலங்களில் பிரம்மபுத்திரா மற்றும் சட்லஜ் நதிகள் பற்றிய தகவல்களை சீனா இந்தியாவுக்கு வழங்குகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.